எங்கள் பள்ளி மாணவிகள் வீரச்செல்வி, வேணி ஆகியோர் கடந்த 3 ஆண்டுகளாக மிகவும் தொடர்ந்து பயிற்சியின் மூலமாக இந்த சிலப்பதிகாரத்தை முற்றோதல் செய்து உலக சாதனை படைத்துள்ளார்கள். அந்த மாணவிகளுக்கு தொடர்ந்து 3 ஆண்டுகள் பயிற்சி கொடுத்து தமிழாசிரியர் அவர்கள் அவர்களுக்கு முழுவதும் அந்த விஷயங்களை கற்றுக் கொடுத்து மனனம் செய்ய வைத்து முற்றோதல் செய்ய வைத்துள்ளார்கள். அந்த தமிழாசிரியர் ராஜசேகர சார் அவர்களுக்கும் இந்த பள்ளியை, ஆசிரியை மற்றும் பெற்றோர்களுக்கு பெருமை சேர்த்த இந்த மாணவிகளை பாராட்டுவதிலே தலைமையாசிரியர் என்ற முறையிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். அரசு மேல்நிலைப்பள்ளி சுப்பையாபுரத்தினுடைய முதுகலை தமிழாசிரியர். எங்கள் பள்ளிக்கூடத்தில் வீரச்செல்வி, வேணி இந்த 2 குழந்தைகளும் திருக்குறள் முற்றோதல் செஞ்சிருக்கிறாங்க. அதன் பிறகு முத்தமிழ் காப்பியமான சிலப்பதிகாரத்தை முழுமையாக மனப்பாடமாக ஒப்பிக்கிறாங்க. இதற்கு இவங்க 3 வருஷம் எடுத்துக்கிட்டாங்க. விடுமுறை நாட்களில் மாலை பொழுதுல காலை நேரத்தில் வந்து தான் பள்ளிக்கூடத்தில் வந்து படித்தாங்க. தமிழ் மீது இருக்கின்ற ஆர்வத்தின் காரணமாக இந்த குழந்தைகள் படித்தாங்க. இவங்களுக்கு ஊக்கமளித்து இவங்களை இங்கே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைத்த பெற்றோர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி. எங்கள் பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் ஏனைய ஆசிரியர் பெருமக்கள் இந்த முற்றோதல் நிகழ்விற்கு தொடர்ச்சியாக உறுதுணையாக இருந்தாங்க. இந்த நல்ல வாய்ப்பினால் எங்களது பள்ளி மேலும் பெருமைப்படுகின்றது. இவர்களுக்கு கற்றுத்தந்ததால் நான் மன நிறைவு கொள்கிறேன். இதுவரைக்கும் தமிழில் யாரும் சிலப்பதிகாரத்தை முழுமையாக முற்றோதல் செய்ததாக எந்த கணக்கீடும் இல்லை. 5270 அடிகளையும் ஒரே முழு மூச்சாக 30 காதைகளையும் ஆற்றொழுக்கு நடையில் அழகு தமிழில் இவர்கள் 4 மணி நேரம் 6 நிமிடத்தில் ஒப்பிச்சாங்க. இதை All India Book of Records அப்படிங்கிற அமைப்பு உலக சாதனையாக அங்கீகரிச்சிருக்கு. இதனால் எங்கள் பள்ளிக்கூடத்திற்கு பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா அவர்கள் வருகை புரிந்து இந்த குழந்தைகளை பாராட்டினாங்க. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் இந்த குழந்தைகளை பாராட்டி கடிதம் எழுதியிருக்கிறாரு. அடுத்து இலக்கிய போர்வால் வைகோ அவர்கள் இந்த குழந்தைகளுக்கு பாராட்டி கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இப்படி சான்றோர் பெருமக்களுடைய தொடர்பிற்கு இவர்களுடைய சாதனை ஒரு பெரும் காரணமாக அமைந்திருந்தது. இவர்களால் தமிழ் கூறும் நல்லுலகம் பெருமைப்படுகின்றது. இவர்களுக்கு கற்றுத்தந்ததால் மனநிறைவு பெறுகிறேன். சிலப்பதிகாரம் 3 காண்டம், 30 காதை, 5270 அடிகள். இதை படிக்க வைக்கலாம் அப்படின்னு நினச்சி தொடங்கினோம். காலை பொழுதில் ஒரு 8 மணி 8:30 வாக்கில் தொடங்கி காலையில் ஒரு 3/4 மணி நேரம், மாலை பொழுதில் 1 மணி நேரம், சனி ஞாயிறு போன்ற விடுமுறை நாட்கள், விழாக்கால விடுமுறை, இது எல்லாத்துலேயுமே மாணவர்கள் ஆர்வமாக வந்தாங்க. அதுதான் இங்கே குறிப்பிடத்தகுந்த செய்தி. ஒரு 10லேருந்து 15 காதை வந்தாச்சு. மாணவர்கள் பெரிய தயக்கத்தோடு இருந்தாங்க. அவ்வப்பொழுது என்னுடைய தலைமை ஆசிரியர் கேட்டுகிட்டே இருப்பாங்க, முடிச்சிட்டாங்களா, எவ்வளோ வந்திருக்கிறாங்க என்னன்ட்டு. இப்போதைக்கு சொல்ல முடியல சார், ஆனால் கண்டிப்பாக இவங்க வெற்றி பெறும் பொழுது, முழுமையாக முடிக்கும் பொழுது தமிழ்நாடு அளவில் ஒரு பெரிய சிறப்பு இருக்கும் அப்படின்னு தான் சொன்னோம். 15 காதை பக்கத்தில் வரும் பொழுது அவங்களால முன்னாடி வர முடியல. தொடர்ந்து பயிற்சி கொடுத்துட்டு தான் இருந்தோம். அவங்கள எப்படியாவது முடிக்க வைக்கணுமே அப்படின்னு நினைக்கும் பொழுது மொத்தமாக எடுத்து சொல்கிறதுல இடர்பாடாகி போச்சு. ஒரு 2000 வரி சொச்சம் ஒன்று போல் எடுத்து சொல்லும் பொழுது மாத கணக்காக போயிட்டுருக்குது. எதையுமே படிக்க வைக்க முடியல. அந்த சூழ்நிலையில் எனது மனைவியும் தமிழாசிரியர், அவங்க சொன்னாங்க, நீங்கள் 30 காதையும் ஒப்பித்த உடனே உங்களை விமானத்தில் சென்னைக்கு அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்ட்டு. அதை குழந்தைகள்கிட்டே நேரடியாக பேசினாங்க. அப்படி பேசின உடனே குழந்தைகள் ஆர்வமாகி அவங்க தொடர்ந்து படிக்க ஆரம்பித்தாங்க. அதே போல் இவங்க ஒப்பிச்சு முடித்த பிறகு சென்னைக்கு விமான பயணத்தில் இவங்களுடைய பெற்றோரையும் அழைச்சிட்டு போனோம். 6 பேர் பயணம் செஞ்சோம். சென்னையில் அங்கே கண்ணகி சிலைக்கு முன்னாடி போய் ஒரு காதையை ஒப்பிக்க வச்சு நான் அழகு பார்த்தேன். அதன் பிறகு இப்படி சிறப்பாக ஒப்பித்த இந்த குழந்தைகளுக்கு கம்மலும் தங்க கம்மலும் எடுத்து கொடுத்தாங்க. தொடர்ச்சியாக எங்களுடைய வீடும் எங்களது பள்ளியும், குறிப்பாக இந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்களும் சக ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியரும் இப்படி ஈடுபாடாக இருந்த காரணத்தால் இந்த மாபெரும் காப்பியத்தை ஒப்பிக்க வைக்க முடிஞ்சது. எங்களது முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் வீ.ப. ஜெயசீலன் ஐயா அவர்கள் தமிழறிந்த ஒரு பெருமகனார். அவருடைய தலைமையில் தான் இவங்களுடைய முற்றோதல் நிகழ்வு நடைபெற்றது. அவர்களும் பாராட்டி குழந்தைகளுக்கு பரிசளித்தார். அடுத்த கட்ட நகர்வுக்கு அவர்தான் பெருந்துணையாக இருந்தார். இந்த மாதிரி மிகப்பெரிய மனிதர்களாலும் தமிழ் மனம் கொண்டவர்களாலும் தான் இந்த சாதனையை அறிய முடிஞ்சது. இந்த குழந்தைகள் உண்மைக்கே கொண்டாடப்பட வேண்டிய குழந்தைகள். விடுமுறை நாட்களில் தொடர்ச்சியாக வந்து இப்படிப்பட்ட நீண்ட பெருங்காப்பியத்தை அதை மனனமாக சொல்லி எடுத்து சொன்னாங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் அப்படின்ட்டு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அடிக்கடி வலியுறுத்துவார். உண்மையாகவே இது பெருமையின் அடையாளம் அரசு பள்ளிகள் என்பதற்கு சான்றாக இந்த குழந்தைகளுடைய சிலப்பதிகாரம் முற்றோதல் ஒரு மிகப்பெரிய சான்று. தொடர்ந்து எங்களது பள்ளியில் ஏறத்தாழ 25 மாணவர்கள் இதுவரைக்கும் திருக்குறளை முழுமையாக முற்றோதல் செய்வதோடு திருக்குறள் கவனகர்களாக செயல்பட்டு வருகின்றார்கள். குறள் என்ன என் சொன்னால் குறள், குறளோட அதிகாரத்தை சொன்னாலும் அந்த குறட்பாக்களை சொல்கின்ற அந்த சிறப்போடு இருக்கிறாங்க. உண்மைக்கே தமிழ் மொழியை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துகின்ற நல்வாய்ப்பாக இந்த அரசு பள்ளி குழந்தைகள் இருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் நிதர்சனமான உண்மையாகின்றது. வாய்ப்பு தந்து ஒத்துழைப்பு தந்து இது போன்ற ஊடகவியலாளர்கள், அந்த பள்ளியின்பால் பற்று கொண்டவர்கள் அனைவருக்குமே இந்த நல்ல நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். Smart Kovilpatti, Kovilpatti FM சார்பாக சிலப்பதிகாரத்தை முழுவதுமாக படித்த என் சுப்பையாபுரம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் முதற்கண் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். பாப்பா, உங்களை பற்றிய அறிமுகம் சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள், எந்த பள்ளியில் படிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வீரச்செல்வி. அரசு மேல்நிலைப்பள்ளி நான் சுப்பையாபுரத்தில் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வேணி. 11ஆம் வகுப்பு படிக்கிறேன். அரசு மேல்நிலைப்பள்ளி நான் சுப்பையாபுரம்.
அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலக்கூடிய இந்த இரண்டு மாணவிகளும் சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய 5270 வரிகளையும் மனப்பாடமாக சொல்லக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறார்கள், ஆற்றலை வளர்த்திருக்கிறார்கள். அதற்கு இந்த பள்ளிக்கூடம் பெரிய உதவியை செய்திருக்கிறது. இந்த பள்ளியை சார்ந்த தலைமையாசிரியர் அவர்களும் தமிழாசிரியர் அவர்களினுடைய முயற்சியிலே இந்த குழந்தைகள் மிகப்பெரிய சாதனையை தொட்டிருக்கிறார்கள். இந்த பாப்பா, உங்களுடைய பேரண்ட்ஸ் என்ன செய்கிறாங்கங்கிறத பற்றி சொல்லுங்கம்மா.
என்னோட அம்மா சிவகாசி பக்கத்தில் உள்ள தாயில்பட்டியில் ஃபயர் ஹவுஸில் வேலை செய்கிறாங்க. எனக்கு அப்பா இல்லை.
அப்பா இல்லை. ஆ, சரி.
என்னுடைய அம்மா வந்து வள்ளி மில்லில் வேலை பார்க்காங்க. அப்பா வந்து கொத்தனார் வேலை பார்க்காங்க.
சரி, கூட பிறந்தவங்க?
எனக்கு ஒரு பாப்பா இருக்கா.
உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா? அவ இந்த பள்ளிக்கூடத்தெல்லாம் படிக்கலாம்?
ஆமாங்க.
ஆ, சரி.
எனக்கு வந்து ஒரு அண்ணன் இருக்கான். அவங்க வந்து கல்லூரியில் படிக்காங்க.
கல்லூரியில் படிக்கிறாங்க. சரி, இந்த சிலப்பதிகாரத்தை படிக்கணும், முழுமையாக படித்து மனப்பாடம் செய்யணுங்கிற அந்த எண்ணம் எப்படி வந்தது உங்களுக்கு?
முதல்ல நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறப்ப 1330 திருக்குறளையும் முழுசாக ஒப்பிச்சு முடித்தோம்.
Very good.
அதுக்கப்புறம் முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஐயா ராஜசேகர் ஐயா சொல்லி சொன்னாங்க. அவங்க 20வது காதையில் இருக்கிற பாட்டை சொல்லி காமிச்சாங்க. அந்த பாட்டை சொல்லி காமிக்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் சிலப்பதிகாரம் படிக்கணுன்ட்டு முடிவெடுத்து சிலப்பதிகாரம் படித்தோம்.
சிலப்பதிகாரம் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதில் என்னென்ன இடர்பாடுகள்லாம் உங்களுக்கு இருந்தது? ஏன்னா இந்த வயசில் வந்து படிக்கிறதே பெரிய கஷ்டம், பெரிய கண்டமாக இருக்கும்போது நீங்கள் பெரிய பெரிய காண்டங்கள் எல்லாம் படிச்சிருக்கீங்க. புகார் காண்டம் அந்த மாதிரியான சிலப்பதிகாரத்தில் நிறைய காண்டங்களை படிச்சிருக்கீங்க. எப்படி அந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முதல் 10 காதை வந்து நாங்கள் படிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பழசு எல்லாமே மறக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால 10 காதை 15 காதை அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு அதில் 2 மாதம் 3 மாதம்னு அதுலேயே இருந்து தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் அடுத்தது படிக்க போவோம். இதனால பழசு மறக்கிற இது இருந்தது.
சரி, இந்த சாதனைக்கு யார் யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தா?
எங்களோட பள்ளி எங்களுக்கு ஒத்துழைச்சிச்சு. அதுக்கப்புறம் எங்களுடைய தலைமை ஆசிரியர் இவங்க எல்லாருமே எங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஊக்கப்படுத்தினாங்க. எங்களுடைய தமிழ் ஆசிரியர், எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் வந்து ரொம்ப எங்களுக்கு ஊக்கப்படுத்தி எங்களை படிக்க வச்சாங்க.
சரி, உங்களுடைய பெற்றோர்களுடைய பங்கு என்ன இதில்?
காலையில் வேகமாக எழுப்பி விட்ருவாங்க. 5 மணிக்கு அந்த மாதிரி எழுப்பி விடுவாங்க. எழுப்பி விட்டு தேநீர் போட்டு கொடுப்பாங்க. நாங்கள் படிக்கலைன்னா படிங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் ஊக்கப்படுத்துவாங்க. படித்து முடிக்கணும் எப்படினாலும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஊக்கப்படுத்துவாங்க. அம்மா, நீ சொல்லுமா, எப்படி நீ இதை ப்ரிப்பேர் பண்ண, எப்படி தயார் பண்ண?
நாங்கள் வந்து 7ஆம் வகுப்பு இருக்கையில் படிக்க ஆரம்பித்தோம். அது வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு படிக்க சிரமமாக இருக்கையில் அப்போ முதலாம் திரும்பி திரும்பி அந்த பாடலை வந்து வாசிச்சுட்டு விடுவாங்க. அந்த வாசிக்கிறப்ப கொஞ்சம் எங்களுக்கு வந்து மனசில் தங்கிரும். அதுக்கடுத்து ஒரு 15 காதை படிக்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப படிக்க முடியாத அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறையில ஐயாவுடைய மனைவி வந்து எங்கிட்ட ஒரு நாள் ஃபோன் போட்டு பேசினாங்க. அப்போது நீங்கள் 30 காதை படித்து முடிச்சிடுங்க, நான் உங்களுக்கு கம்மல் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அது அந்த எங்களுக்கு கொஞ்சம் ஊக்கமாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் படித்து முடித்த பிறகு நாங்கள் சென்னைக்கு போகிற வாய்ப்பு இருந்தது. அப்போது விமான பயணத்தில் எங்களுடைய அம்மா அப்பாலாம் கூட்டு போனாங்க தமிழாசிரியர்.
இப்படி ஊக்கப்படுத்தியிருக்காங்க. தமிழகத்தில் யாருமே செய்யாத ஒரு சிறப்பான சாதனையை நீங்கள் செஞ்சுருக்கீங்க. இப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது?
சிலப்பதிகாரம் படித்த பிறகு அவ்வளோதே ரொம்ப படித்தாச்சு, இன்னும் என்னன்னாலும் படிச்சிடலாம் அப்படின்ட்டு எங்களுக்கு தோணுது.
இனிமே எதுனாலும் நம்ம படிச்சிடலாம், சிலப்பதிகாரங்கிற பெரிய காப்பியத்தையே நம்ம கரைச்சி குடிச்சாச்சு, இனிமே எதுனாலும் படிச்சிடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்கு. இவர்களுடைய சாதனைக்கு அந்த பள்ளியினுடைய ஆசிரியர்கள், குறிப்பாக தமிழாசிரியர் பாராட்டி உங்களை விமானத்திலெல்லாம் அழைத்து சென்று உங்களுக்கு ஊக்கப்படுத்தி இருக்கிறார். தமிழாசிரியர் திரு ராஜசேகர் அவர்களுக்கும் தலைமையாசிரியர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நாங்களும் பாராட்டையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.